வணக்கம் நண்பர்களே. காலையில் மணி 7 ஆக போகுது. ஏப்ரல் 4ஆம் தேதி 7 மணிக்கு வேலைக்கு போகணும் காலையில். அப்புறம் 1 மணிக்கு வந்துடுவேன். அப்புறம் நைட்டு 7 மணிக்கு போயிட்டு நைட்டு 1 மணிக்கு வேலை முடிஞ்சு வருவேன். இந்த நாள் ஆரம்பமாயிருச்சு. ஓகே, இந்த நாள் இன்றைக்கி வந்துட்டு காலையில் எந்திரிச்ச உடனே நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணேன். இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றின்னு சொன்னேன். இந்த ஒரு நாள் நான் குடி இல்லாமல் இருக்கணும், இந்த குடியிலேருந்து என்ன தள்ளி வை அப்படின்னு சொல்லி நான் வேண்டினேன். ஓகே, இந்த ஒரு நாளுக்காக மட்டுமே நான் வேண்டியிருக்கிறேன். எல்லாம் சுமூகமான முறையில் இந்த நாளை நான் கடந்து முடிக்கும்போது இந்த நாளோட இறுதியில் நான் நன்றி சொல்லுவேன். ஓகே, என்னடா உன் நிலைமை எப்படி ஆயிடுச்சே? இப்போ மணி கரெக்டாக 1, 5 மணிக்கு வந்து 1 மணி வரைக்கும் வேலை. சாப்பிடக்கூட டைம் இல்லாமல் இப்போ தான் தம்பி சாப்பிட்றான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைன்னா நமாஸ் பண்ணுவாங்க கடையில் வேலை செய்கிறவங்கெல்லாம். மதியம் 1 மணிக்கு மேலே 1:30 மணி போல் போயிட்டு ஒரு 2 மணிக்கு தான் வருவாங்க. ஒரு அரை மணி நேரம் நமாஸ் பண்ண போவாங்க கடையில் வேலை செய்கிறவங்க. இந்த வாரம் போனவங்க அடுத்த வாரம் போக மாட்டாங்க. பாதி பாதி பேராக பிரிஞ்சு போவாங்க. இந்த வாரம் அப்படி அவங்க இது புது கடை இல்லையா, அப்படி அவங்கெல்லாம் போனாங்கன்னா ஆள் பத்தாது, நீ 1 மணி நேரம் லேட்டாக போயிட்டு நைட்டு 1 மணி நேரம் லேட்டாக வா அப்படின்னாங்க. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. சரி வேண்டாம் நீ போயிட்டு வா, எப்பவும் போல் வந்துடும் சொல்லி அனுப்பிவிட்டாங்க. ப்ரோக்ராம் மாற்றிட்டாங்க. ஓகே, வேலை முடிஞ்சிச்சு 1 மணியோட. இப்போ மணி 1:15. இந்த நாளுக்கு உண்டான அரை ஷிஃப்ட்டு முடிஞ்சிச்சு. இன்னொரு அரை ஷிஃப்ட்டு நைட்டு 7 மணிக்கு போயிட்டு நைட்டு 1 மணி வரைக்கும். நல்லா வெய்ய நேரம், சரியான கூட்டம், சேமா வேலை, உட்கார்றதுக்கு நேரம் இல்லை. இந்த ரம்ஜான் முடிஞ்சிச்சுல்ல, அது முடிஞ்ச உடனே ஒரு வாரத்துக்கு அப்படி தான் கூட்டம் அதிகமாக இருக்கும் வழக்கத்துக்கு மாறா. அதுக்கப்புறம் நார்மலாகிடும். நான் நாளைக்கு ஒரு நாள் தான் வேலை செய்வேன். ஞாயிற்றுக்கிழமை அங்கே போய்டுவேன், அந்த கடைக்கு, பழைய கடைக்கு போயிடுவேன். அங்கே எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும்.
ஓகே, நான் குடித்தேன்ல இப்போ ரீசெண்டாக ரிலாப்ஸ் ஆனோம்ல, அன்றைக்கி நடந்த விஷயங்களில் நிறைய பஞ்சாயத்தில் ஒன்றும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதெல்லாம் எந்த ரூபத்தில் எப்படி வெடித்து வெளியே வரும்னு எனக்கே தெரியாது. சில பஞ்சாயத்துகள்லாம் இருக்குது, அது காலத்தால் தான் அதை வந்துட்டு சரி செய்யணும், உடனேலாம் சரி செய்ய முடியாது. எல்லாம் போதையில் அப்படி வந்துட்டு பஞ்சாயத்து பண்ணியாச்சு. ஆனால் அந்த குற்ற உணர்ச்சிகள் என் மனசுக்குள்ளே இருக்குது. அது இருக்க இருக்க என்னை வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆக்கி என்னை வந்துட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து மீள்கிறதுக்கு திரும்ப அந்த குடிக்க என்னை கொண்டு போயிடும். இந்த குற்ற உணர்ச்சிங்கிறது வெறுப்பு, குற்ற உணர்ச்சி இதெல்லாம் நம்மள்ட்ட இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப நம்ம ரிலாப்ஸ் ஆகிடுவோம். அப்போது இந்த குற்ற உணர்ச்சி போகணும் அப்படின்னா நான் என்னால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நான் பரிகாரம் செய்யணும், அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். அதுக்கும் மேலே எல்லாத்துக்கும் மேலே நான் என்னையே நான் மன்னிக்கணும். நான் என்னையே நான் மன்னிச்சாதான் நான் அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து வெளியே வர முடியும். இனிமேல் அந்த தவறை நான் பண்ணக்கூடாது. நான் என்னை மன்னிக்கும் போது நான் என்னை சுய ஆய்வு செஞ்சேன். அதில் வந்துட்டு என் மேலே தப்பு இருக்கிறத நான் நல்லாவே உறுதி செஞ்சுக்கிட்டேன். ஆனால் அந்த குற்ற உணர்ச்சிகள்லேருந்து மீள முடியல. அப்போது நான் மன்னிக்கணும் என்ன, சரி அப்படி சொல்லி என்னை நானே ஃபஸ்ட்டு நான் மன்னிக்கணும். கடவுள்கிட்ட நான் நேற்று நைட்டெலாம் ப்ரேயர் பண்ணேன், என்னை வந்துட்டு ஒரு நல்வழியில் வச்சுக்க, எனக்கு நீ பணங்காசு, நல்ல ஆரோக்கியம், நல்ல நட்பு வட்டாரம், நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை சூழல் இதெல்லாம் கொடுக்க வேண்டாம், இருக்கிறதே இருக்கட்டும். எனக்கு அந்த குடிப்பழக்கம் மட்டும் இருக்கா இல்லாமல் பார்த்துக்க. அது இல்லாமல் இருந்தாலே நான் எல்லாத்தையும் என்னால் தக்க வச்சுக்க முடியும். இருக்கிறதையாவது என்னால் தக்க வச்சுக்க முடியும். புதுசாக எதையாவது நான் ரீச் பண்ணலை அப்படின்னாலும் இருக்கிறதையாவது நான் எனக்குள் என்னோடய வாழ்க்கையில் நான் தக்க வச்சுக்க முடியும். ஆரோக்கியமோ தொழிலோ எதுவாக இருந்தாலும் அப்படி சொல்லி நான் வேண்டினேன். இந்த குடி மட்டும் இல்லை அப்படின்னா நான் கரையேற்றுவேன். ஏற்கனவே நிறைய டைம் இதை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் திரும்ப அந்த பதவிக்கே போய்ட்டேன் பார்த்தீங்களா. அது எனக்கு அன்றைக்கி நடந்த விஷயங்கள், திரும்ப நான் ரிலாப்ஸ் ஆனது, இதெல்லாம் வந்துட்டு எனக்கு உள்ள மனசுக்குள்ளே இதாக தான் இருக்குது. என்னை நானே மன்னித்து மோட்டிவேஷன் ஆகணும். மோட்டிவேஷனாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டாலும் மனசுக்குள்ளே அது ஒரு மாதிரி உறுத்துது. ஓகே, வாய் வார்த்தையாக வந்துட்டு பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சில நண்பர்கள்ட்ட, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்கிட்ட நான் வாட்ஸ்அப்பில் பேசினாலும் மனசுக்குள்ளே அது வந்துட்டு கஷ்டமாக தான் இருக்குது. செம மழை பெஞ்சிகிட்டு இருக்குது. மணி கரெக்டாக 5, சாயங்காலம் 5 மணி. செம மழை பெஞ்சிகிட்ருக்கு. நேற்றும் பகல் பூரா தூங்கலை ரெஸ்ட் டைமில், இன்றைக்கும் பகல் பூரா தூங்கலை, தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த ரம்ஜான் லீவ் 3 நாள் இப்போ தானே முடிஞ்சுது, அதில் நல்லா தூங்கிட்டதுனால பகலில் தூங்க வர மாட்டேங்குது.
இன்னும் 2 மணி நேரம் இருக்குது வேலைக்கு போகிறதுக்கு. சரி, மழை பெய்யறதை காமிக்கலாம் அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோனை எடுக்கலை. அப்புறம் இங்கே நான் வந்த புதுசில் என் கூட வேலை செஞ்ச நண்பர்களுக்கு ஃபோன் அடித்தேன். அவங்களும் ஃபோன் எடுக்கலை. இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன், அவங்க எனக்கு கால் பண்ணுறாங்க. இந்த தெரியுதுல ஏரி, அது ஏற்கனவே லைவ்லலாம் நான் காமிச்சிருக்கேன். அதனால் பெருசு ரொம்ப, அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னே தெரில. ஆனால் நல்லா அப்படி பெருசாக வருது. அங்கே தெரியுதா, அடுத்து அங்கே தெரியுதா, அடுத்து அதோட எண்டு எங்கே போகுதுன்னே தெரில. இன்னும் நல்லா பெருசாக போகுது. நல்லா பெரிய ஏரி. நல்லா ஜில்லு ஜில்லுன்னு காற்றடிக்குது, மழை பெய்யுது, சூப்பராக இருக்குது. இதுவுமே இப்போ இந்த புது கடைக்கு வந்து எனக்கு டபுள் டைம் ஷிஃப்ட்டு, எனக்கு 2 நேரம் வேலை அப்படின்றது. அதனால தான் என்னால் இந்த பகல் நேரத்தில் இந்த இப்போ தூக்கம் வரலை அப்படின்னு சொல்லி நான் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியுது. இதே நான் என்னோடய பழைய கடையில் மதியம் 1 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் வேலை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா, நான் எந்திரிக்கிறது ஒரு 11:30 மணிக்கு எந்திரிக்கிறேன்னா, அதுக்கப்புறம் கிளம்புறதுக்கு வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் இருந்தால் பார்க்குறதுக்கு அதுக்கு சரியாக இருக்கும். நேற்று நைட்டு போட்ட லைவ் ஏதாவது கமெண்ட்ஸ் வந்துருக்குதா, லைக் வந்திருக்குதா, இல்லை ஷார்ட்ஸுக்கு ஏதாவது ரிப்ளை வந்திருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு அப்படியே டைம் போய்டும். அப்படியே தூக்கத்துலேயே இருப்பேன், தூக்க கலக்கத்துலேயே டைம் போயிடும். அதுக்கப்புறம் கடகடன்னு கிளம்பி மெதுவாக மெதுவாக கிளம்பி நான் அப்படியே வேலைக்கு வருவேன். கரெக்டாக 1 மணிக்கு வேலைக்கு போயிடுவேன். நைட்டு ஒரு 1:20 1:30 ஆகிடும் ரூமுக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு லைவ் போடுவேன். லேட் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு லைவை போட்டுருவேன் குளிச்சுட்டு வந்து. அது ரெகுலராக நம்மளோட லைவுக்கு வரவங்களுக்கு, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ரொம்ப லாங் டைமாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் அப்படி பிஸி இந்த கடைக்குள்ளே 1 மணிக்கு போயிட்டேன்னா 3.5 மணி நேரம், அதாவது 4:30 மணி வரைக்கும் சப்ளையர் வேலை செய்வேன். 4:30 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் 8.5 மணி நேரம் ரொட்டி வீசுவேன். இந்த நேரத்தில் வந்துட்டு உள்ளே நாங்கள் இந்த கடையில் என்ட்ரு ஆனோடனே உள் பக்கத்தில் இருக்குது ரொட்டி மேசை, கவுண்ட்ரு, கோரிங்கு, கிச்சனு, இந்த தண்ணி மாஸ்டரு, டோமியோ எல்லாம் அது உள்ளே இருக்குது. என்ட்ரன்ஸில் தான் நான் மாஸ்டரு. அவனுக்கு தான் வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் கிளைமேட் எப்படி இருக்குன்னுலாம் அவனுக்கு தெரியும். நாங்கள் உள்ளே போயிட்டோம்னா லைட்டு வெளிச்சம் தான், பகல்லையும் லைட்டாக இருக்கும். அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக அது வந்துட்டு மாலு, அந்த கடையே மாலுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ வந்துட்டு இந்த சைடில் ஃபுல்லாக லைட்டு வெளிச்சம், எங்கள் கடையும் லைட்டு வெளிச்சம். இதே பார்த்துட்டு இருப்போம். வெளியே வெயில் அடிக்குதா மழை பெய்யறது கூட தெரியாது. என்றைக்காவது இருந்துட்டு ஜில்லுன்னு இருக்கும் ரொட்டி மேசை, பயங்கர ஹீட்டாக வேலை செய்யும்போது ஜில்லுன்னு இருக்கும். இப்போ வெளியே மழை பெய்யுது, அந்த மண் வாசனை வரும். அதை வச்சு நாங்கள் தெரிஞ்சுக்குவேன், ஓ வெளியே மழை பெய்யுதோ அப்படின்னு. அதெல்லாம் பார்க்கவே முடியாது. இந்த சப்ளை வேலை செய்யும்போது எதார்த்தமாக பார்த்துக்கலாம், மழை பெஞ்சிடும். அதுக்கிட்டலாம் வெளியெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்படியே உள்ளேருந்தே நம்ம அப்படியே என்ட்ரன்ஸை பார்த்துக்க வேண்டியதுதான், அப்படி தெரிஞ்சுக்கும். அந்த அளவுக்கு வேலை பிஸியாக இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நான் இங்கே வந்து இதெல்லாம் நான் கவனிக்கிறது எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. நல்லா அப்படி இந்த காற்று வாங்குறது குளு குளுன்னு. இதெல்லாம் ஊரில் இருந்து மிஸ் பண்ணுறோம். நம்மளாம் வந்துட்டு ஊரில் இருக்கிறோம். இப்போ வெளிநாடெல்லாம் வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி இடத்துல வேலை அமையும், எப்படி வேலை அமையும்லாம் தெரியாது. ஆனால் திருப்பூர்லேயும் நான் வந்துட்டு டெய்லர் தான், நிழலில் தான் வேலை. என்ன அங்கே ஃபேனில் வேலை செஞ்சேன், இங்கே ஹீட்டில் வேலை செய்கிறேன். அங்கே வேர்வை இல்லை, இங்கே வேர்க்குது, அவ்வளோதான். ஆனால் ரெண்டுமே நிழலில் தான் வேலை. அங்கே உட்காந்துட்டு வேலை செய்வேன், இங்கே நின்றுட்டு வேலை செய்வேன். ஆனால் ரெண்டுமே நிழலில் தான் வேலை. இங்கே வந்துட்டு நம்ம வெளிநாடு வரோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான வேலை அமையுதுன்னு, எப்படி வேலை இருக்கும் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு முன்கூட்டியே ஒரு யாராவது சொல்லியிருக்கலாம். ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நம்ம நிறைய விஷயங்களை நம்ம ஊரில் நம்ம சுதந்திரமாக இருக்கும்போது நினச்சா வேலைக்கு போகலாம், லீவ் போடலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கும்போது அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். நிமிர்ந்து வானத்தை பார்த்துருக்க மாட்டோம். நான் எங்கள் கிராமத்துக்கு போனேன்னா, எங்கள் சொந்த ஊருக்கு போனேன்னா, நான் வந்துட்டு பகல் நேரத்துலலாம் ரிலாக்ஸாக இருக்கும்போது எங்கள் சொந்தக்காரங்க கொல்லைக்கெல்லாம் போகும்போது, எங்கள் அத்தை பையன் எங்கள் அத்தை வீட்டுக்கு கொல்லைக்கெல்லாம் போகும்போது நான் வானத்தை அந்த போகிற வழியில் காடு தான், கொல்லை தான், கொல்லை பகுதி தானே. அந்த இதில் போகும்போது மேலே அண்ணாந்து பார்த்தா நல்லா மேகம்லாம் நல்லா சூப்பராக ஒயிட்டாக இருக்கும். நைட்டு நேரத்தில் பார்த்தா நட்சத்திரம்லாம் இருக்கும். இதெல்லாம் நான் திருப்பூரில் இருக்கும்போது நான் பார்த்ததே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எங்கள் சொந்த ஊருக்கு போனால். இப்போ இங்கே வந்து இந்த ரெண்டு கடைக்கு மாறினதுலேயே இந்த டபுள் டைமுங்கிறதுனால இப்போ தூக்கம் வராதனால இதெல்லாம் நான் கவனிக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்குது, இதெல்லாம் பெரிய அழகாக தெரியுது எனக்கு இங்கே. அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த கடைக்குள்ளே போயிட்டோம்னா அந்த அளவுக்கு வேலை பிஸியாக இருக்கும், நைட்டும் பகலும் தெரியாது, அது மாதிரி இருக்கும். அதை நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். நான் அங்கே அந்த எங்கள் கடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்டே நான் சொல்லியிருக்கிறேன், பக்கத்து கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு, இல்லை அங்கே ஒரு பார்க்கிங் அண்ணன் இருக்கிறாரு, தமிழ் அண்ணன், இங்கே மலேசியாவில் உள்ளவர், அவர்கிட்டலாம் சொல்லியிருக்கிறேன். என் கூட வேலை செய்கிற விக்ரம்னு ஒரு பையன், அருளுன்னு ஒரு அண்ணன், அவங்கள்ட்டலாம் நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே வந்துட்டு இந்த கடைக்குள்ளே வந்துட்டோம்னா நம்மளுக்கு வெயில் அடிக்குதா மழை அடிக்குதான்னு எதுவுமே தெரில, வேலை வேலைன்னு வேலையே பிஸியாக போய்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக மாலுங்கிறதுனால லைட்டு வெளிச்சத்தையே பார்த்துட்டு இருக்கிறதுனால பாத்ரூம் போகணுன்னாலும் அந்த மாலுக்குள்ளே தான் போகணும். அப்படின்னும் போது நாங்கள் அதுக்குள்ளேயே போயிட்டு வரோம். மழை பெஞ்சுதா வெயில் அடிக்குதா எதுவுமே தெரியாது, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது எதுவுமே தெரியாதா எனக்கு வந்துட்டு பார்க்குறது வித்தியாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடை வந்துட்டு சைடில் எல்லாம் ஓப்பன் தானா, அந்த காற்று வந்துட்டு மேலே படும். அங்கே வந்துட்டு மேலே படாது. கடைக்குள்ளே இருக்கும்போது காற்றெல்லாம் வந்துட்டு அந்த வெப்பமான காற்றோ இல்லை கூலிங்கான காற்றோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு மேலே பட முடியாது. ஏன்னா நாங்கள் உள்ளே இருக்கிறோம். எப்பயாவது அந்த ஜில்லுன்னு காற்று எப்பயாவது மாதத்தில் ஒரு டைம் அப்படி தோணும். ஆனால் இங்கே வாரத்தில் 3 நாள் 4 நாள்னு மழை பெய்யுது மலேசியாவில். ஆனால் அங்கே மாதத்தில் ஒரு டைம் தோணுதுன்னா அப்படி அந்த அளவுக்கு ரேராக தான் அந்த குளிர்ச்சியை வந்துட்டு உணர முடியும் அங்கே. இது சாதாரண ஒரு மழை தான். ஆனால் இதையே நம்ம ரசிக்கிற அளவுக்கு இந்த மலேசியா வந்துட்டு நம்மளை வந்துட்டு உணர வைக்கிது.
திருப்பூரில் இருக்கும்போது நான் வந்துட்டு கம்பெனிக்குள்ளே தான் வேலை. அப்பயும் மழை பெஞ்சாலும் வெளியே வெயில் அடித்தாலும் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்துட்டு டீ டைம், சாப்பாடு டைம், அந்த டைம் தான் வெளியே வருவோம்னு வச்சுக்கோங்க. தச்சா தான் காசு, பீஸ் ரேட் டெய்லர் தச்சா தான் காசு, அதனால் அதை வேலை செய்வோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த டீ டைமில் மழை பெஞ்சால் பக்கத்தில் தான் ஒரு ஒரு கம்பெனிக்கும் அங்கங்கே டீ கடைங்க இருக்கும். அந்தந்த கம்பெனிகளுக்காகவே டீ கடை வச்சுருப்பாங்க அந்த ஏரியாவுக்கு உள்ளவங்க. அப்போ பக்கத்துலேயே தான் இருக்கும். போயிட்டு டீயை குடிச்சிட்டு அந்த மழையை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்துடுவோம். என்னடா மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு, அதில் நனையாமல் போயிட்டு நனையாமல் வரணும்னு நினைப்போம். இப்போல்லாம் மழை நனையணும்னு தோணுது. மழை நின்றுச்சு, பயங்கர கிளியாரிட்டியாக இருக்குது. அந்த தூசு இதெல்லாம் இல்லாமல் இப்போ மழை பெஞ்சிச்சுல்ல, அப்படியே ஹெச்டி பிரிண்ட் மாதிரி பார்க்க அப்படியே தெளிவாக இருக்குது. இன்றைக்கி நான் இப்படி மழை பெஞ்சது வந்துட்டு நான் இப்போ கடைசியாக ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் நான் லைவ் போட்டேன். அதில் நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்க. அதில் 2 சப்ஸ்கிரைபர்ஸ் புதுசாக வந்திருக்கிறீங்க. பிரின்சஸ்ன்னு அது எனக்கு நோட்டிஃபிகேஷனே வந்துருந்தது, ஸ்ரீலங்கான்னு சொல்லியிருந்தீங்க. அதை நான் லியோன்னு நினச்சி சந்தேகப்பட்டேன். இந்த லியோ பயலை வந்துட்டு அந்த ஹைப்பை கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதே மாதிரியான பேச்சு நடை இருந்த உடனே ஒருவேளை லியோ தான் வேறு ஐடியில் வந்து பேசுகிறானோ அப்படின்னு நினச்சி நான் சந்தேகப்பட்டேன். So sad. அதுக்காக இந்த வீடியோவை பிரின்சஸ் பார்த்தாங்கன்னா சாரியா, இந்த லியோ பண்ணுற வேலை அது போல். ஓகே ஓகே, இனிமேல் அது போல் யாரையுமே வந்துட்டு சந்தேகப்படக்கூடாது. எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எப்போவும் வழக்கமாக கம்மியாக தான் வியாபாரம் இருக்கும் இந்த கடையில். அதுக்கேற்ற மாதிரியே சப்ளையரு எல்லாம் இருக்கிறோம். ஆனால் இப்போ ரம்ஜான் முடிஞ்சதுனால அதிகமான கஸ்டமர் வரவும் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்தளவுக்கு வந்துட்டு வேலை பயங்கர கஷ்டமாக போயிட்டுருக்குது. ஓகே ஓகே, பார்த்துக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. இந்த நாள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான நாள். பிப்ரவரி 4ஆம் தேதி. இந்த நாளை குடி இல்லாமல் கடந்ததில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கூட 3 நாளை முடிச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ என்னோடய வீடியோவில் நான் வந்துட்டு இந்த நாளில் நான் அடிக்கடி ரெக்கார்ட் பண்ணேன் இல்லையா, சின்ன சின்ன பிட்டு பிட்டாக, அதை பூரா நான் வந்துட்டு திரும்ப பார்க்கும்போது என்னை நான் ஈஸியாக சுய பரிசீலனை செஞ்சுக்க முடியும். எனக்கு நல்லா தெரியும் நான் என்ன மாதிரியான மனநிலையில் நான் வந்துட்டு அதை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன், என்ன பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஏதாவது நான் தவறு பண்ணியிருக்கேன் அப்படின்னும்போது இந்த மாதிரி நிதானமாக நைட் நேரத்தில் நான் அதை பார்க்கும்போது ஏதாவது மாற்றிக்க வேண்டியது இருந்தால் நான் மாற்றிக்கலாம், ஏதாவது தவறு இருந்தால் என்னால் உணர முடியும். ஓகே, இது ஒரு நல்ல ஒரு ஐடியா தான். ஓகே, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. Good night. நாளைக்கு இந்நேரம் நான் இங்கே இருப்பேனான்னு தெரில. நான் எங்கள் பழைய கடைக்கு போய்டுவேனா இல்லை இங்கே இருப்பேனான்னு தெரியல. திரும்ப இங்கே வருவேனானே தெரியாது லைஃப்பில். அப்படியே அங்கேயே இருந்து வேலை செஞ்சுட்டு அப்படியே டேட் முடிஞ்சு இந்தியா போனாலும் போயிடுவேன், சொல்ல முடியாது, பார்க்கலாம். ஓகே.